வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா Sonalika D I R X forty seven tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்க நம்ம போடக்கூடிய ஓடியும் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika D I R X forty seven டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டிங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டி. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துலான்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. வண்டி ஓடிருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மீட்டர் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், மீட்டர்லேயே பார்த்துக்கோங்க. வண்டியினுடைய ஒரிஜினல் ஹவர்ஸ் இவ்வளோ தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு twenty five to thirty percentage தாங்க இருக்கும். வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஹூக் பெட் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. ஃபேக்ட்ரி ஃபிட்டட் ஹூக் பெட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டபுள் கிளச் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி. இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு, பேலரு, த்ரெஷரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. சோனாலிகா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆர்எக்ஸ் நார்மல் ஆர்எக்ஸ் வண்டி கேட்டிங்க, சிக்கந்தர் இல்லாத வண்டி. அதனால் இந்த வண்டி தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. இது பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவனுங்க, சிக்கந்தர் கிடையாது, நார்மல் ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மைலேஜுக்காக, பர்ஃபார்மன்ஸ்க்காக இந்த வண்டியை கேட்டிங்க. அதனால் தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா கேட்குதுங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து கொடுத்தலாம்னு சொல்லியிருக்காரு. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாராவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.